அந்த நள்ளிரவில் என் வீட்டின் பின்பக்கம் கிணற்றில் இருந்து வந்த சத்தம் பெரும் காற்றில் இரைச்சல் இல்லை. அது யாரோ ஒரு குழந்தை மெல்லிய குரலில் பயந்து சிணுங்குவது போலிருந்தது. ஆனால் என் அம்மா அப்பா இருவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் அதை உணராமல் இருந்தனர். என் கை கால்கள் நடுங்கின. இந்த கிராமமே உறங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த கிணத்துக்குள் இருந்து எப்படி இந்த சத்தம்? எனக்கு தெரியும், நான் போக வேண்டும். என் குடும்பத்தின் நிதிநிலை, எதிர்காலம், ஏன் எங்கள் வாழ்க்கையின் அடுத்த கணம் கூட அந்த கிணத்துக்குள் ஒலிக்கும் சத்தத்தின் பின்னணியில் ஒளிந்திருந்தது. மெல்ல மெல்ல படுக்கை விட்டு இறங்கி காலடி சத்தம் கேட்காமல் கதவை திறந்து கொல்லைப்புறத்துக்கு சென்றேன். கிணற்றுக்குள் அருகே செல்ல செல்ல சத்தம் இன்னும் தெளிவாக கேட்டது. ஒரு குழந்தை சிணுங்குவது போல் இல்லை இல்லை, அது ஒரு மரத்தின் உச்சியில் இருந்து வரும் விண்மினி ஒளி போல், இருளில் யாரோ பயந்து நடுங்குவது போல். ஆனால் அங்கே கிணற்றின் விளிம்பில் இருளின் நடுவே நான் பார்த்த காட்சி, அது ஒரு நிழல். ஆனால் மிக தெளிவாக ஒரு சிறு குழந்தையின் நிழல். ஆனால் அங்கே எந்த குழந்தையும் இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு திகிலூட்டும் உண்மையின் ஆரம்பம் அங்கே, அந்த பாழடைந்த கிணற்றின் ஆழத்தில் எனக்கு காத்திருந்தது. எங்கள் கிராமம் காளியப்பட்டியைச் சுற்றிலும் அடர்ந்த காடுகள் நிறைந்திருந்தன. வெளி உலக தொடர்பு குறைவு. மின்சாரம் கூட சமீபத்தில் தான் வந்தது. அதுவும் அடிக்கடி துண்டிக்கப்படும். என் தாத்தா காலத்தில் இந்த கிராமத்துக்கு அருகில் உள்ள ஒரு மலை குகையில் ஒரு முனிவர் வாழ்ந்ததாகவும் அவரிடம் அருளற்ற சக்திகள் இருந்ததாகவும் ஒரு கதை உண்டு. அந்த முனிவர் தனது வாழ்நாளின் முடிவில் தனது சக்திகளை ஒரு சிறிய களிமண் பொம்மைக்குள் செலுத்தி அதை குகையிலேயே புதைத்து விட்டதாகவும், அந்த பொம்மைதான் குட்டி சாத்தான் என்றும், அது யாரையும் தொந்தரவு செய்யாது, ஆனால் தீய சக்திகளிடமிருந்து கிராமத்தை காக்கும் என்று சொல்வார்கள்.
என் அப்பாவின் பெயர் முருகன். அவர் இந்த கதைகளை எல்லாம் நம்ப மாட்டார். பழங்கால பெரியவர்கள் பயமுறுத்தச் சொன்ன கதை என்பார். ஆனால் என் பாட்டி மட்டும் அந்த குட்டிச்சாத்தானை மிகவும் மரியாதையுடன் பேசுவார். ஒரு நாள் அது நம் குடும்பத்தை காப்பாற்றும் என்பார். எனக்கு 8 வயது இருக்கும்போதே இந்த கதைகளை கேட்டு வளர்ந்ததால் ஒருவித ஆர்வத்துடனும் பயத்துடனும் இருப்பேன். நாங்கள் 3 வருடங்களுக்கு முன் கிராமத்தின் மையப்பகுதியில் ஒரு பழைய பாழடைந்த வீட்டை குறைந்த விலைக்கு வாங்கினோம். வீடு மிகவும் பெரியது. ஆனால் நீண்ட நாட்களாக யாரும் குடியிருக்காததால் புதர்கள் மண்டி ஒருவித அமானுஷ்ய தோற்றத்துடன் இருந்தது. ஊர் மக்கள் பலரும் அந்த வீட்டுக்குள் ஒரு குட்டி சாத்தான் ஒளிந்திருப்பதாக பயமுறுத்தினார்கள். அங்கு குடியிருக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார்கள். ஆனால் அப்பா கடன் வாங்கி அந்த வீட்டை வாங்கியிருந்தார். நாங்கள் குடியேறிய முதல் சில மாதங்கள் எல்லாம் சாதாரணமாக தான் இருந்தன. பிறகுதான் விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்தன. சமையல் அறையில் வைத்த பாத்திரங்கள் தானாகவே உருளும். இரவில் யாரோ நடக்கும் சத்தம் கேட்கும். சில சமயங்களில் மெல்லிய குரலில் குழந்தைகள் அழும் சத்தம் கேட்கும்.
ஒரு நாள் என் தங்கை தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவளது தலையணை தானாகவே நகர்வதைக் கண்டேன். நான் பார்த்து அலறினேன். ஆனால் என் அப்பா எல்லாம் உன் கனவு என்று சொல்லிவிட்டார்.
ஒரு முறை அப்பா கிராமத்து சந்தைக்கு சென்றுவிட்டு நள்ளிரவில் திரும்பிய போது வீட்டின் வெளியே ஒரு சிறிய நிழல் உருவம் கிணற்றின் அருகே விளையாடுவதை பார்த்ததாக சொன்னார். அது ஒரு குழந்தை உருவம் போல, ஆனால் வெளிச்சத்தில் தெரியவில்லை. அது குட்டி சாத்தான் தான் இருக்கும் என்று பாட்டி சொன்னார். அப்போதும் அப்பா நம்பவில்லை. என் கண்களை நான் நம்புகிறேன், ஆனால் அது வெறும் நிழல், கற்பனை என்றார். ஆனால் எங்கள் குடும்பம் பணம் கஷ்டத்தில் மூழ்கத் தொடங்கிய போதுதான் இந்த மர்மங்கள் அதிகமாயின. அப்பாவுக்கு வியாபாரத்தில் நஷ்டம், நிலத்தில் விளைச்சல் இல்லை. கடன் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் எங்கள் வீட்டின் முக்கிய ஆவணங்கள் அனைத்தும் காணாமல் போயின. நாங்கள் பயந்து போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். எந்த பயனும் இல்லை. எங்கள் குடும்பம் சிதறிவிடும் போல் இருந்தது.
அப்போதுதான் ஒரு நாள் இரவு நான் ஒரு கனவு கண்டேன். இரவில் ஒரு சிறிய ஒளிரும் குழந்தை உருவம் கிணற்றுக்குள் இருந்து வெளியே வந்தது. என்னிடம் உன் குடும்பம் ஆபத்தில் இருக்கிறது. கிணற்றடியில் உள்ள என் இருப்பிடத்திற்கு வா. உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். அதை நீ திறக்க நீ மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னது. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை கொடுத்தது. அன்று இரவுதான் அந்த கிணற்றின் ஒலி கேட்டது. நான் பயத்துடன் வெளியே சென்றேன். இருள் சூழ்ந்த கிணற்றின் விளிம்பில் அந்த ஒளிரும் குழந்தை உருவம், அதாவது குட்டி சாத்தான், அமர்ந்திருந்தது. அது ஒரு கணமும் என் கண்களை விட்டு அகலவில்லை. நான் பயந்து கொண்டே நின்றேன். பயப்படாதே குழந்தாய் என்றது அந்த உருவம். நான் உனக்கு தீங்கு செய்ய வரவில்லை. உன் குடும்பத்தை காப்பாற்ற வந்தேன். உன் அப்பாவின் ஆவணங்கள் திருடப்படவில்லை. அவரே ஒரு பெரிய கடன் வாங்குவதற்காக அதை மறைத்து வைத்துள்ளார். அவரிடமுள்ள ஒரு ரகசிய இடத்தில் அது ஒளிந்துள்ளது. அதை நான் வெளிப்படுத்தினால்தான் உன் குடும்பம் பிழைக்கும். நான் குழப்பமடைந்தேன். ஏன் அப்பா இப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டேன். பேராசை என்றது அந்த உருவம். உன் அப்பாவை ஒரு புதிய வியாபார ஒப்பந்தத்தில் ஒருவன் ஏமாற்ற பார்க்கிறான். அதற்காக அவர் வீட்டில் ஆவணங்களை கொண்டு பெரிய கடன் வாங்க திட்டமிட்டுள்ளார். இது உன் குடும்பத்தை அழிக்கும். அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? கிணற்றுக்குள் உள்ள பாறையில் இடுக்கில் ஒரு சிறிய பெட்டி உள்ளது. அது உனக்கு தேவைப்படும். ஆனால் பயப்படாமல் எடு என்றது. நான் பயந்து போய் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தேன். உள்ளே இருட்டில் ஒரு சிறிய பெட்டி தெரிந்தது. நான் தயங்கினேன். உன் பயம்தான் உன் பலம் என்றது குட்டி சாத்தான். பயத்தை போக்கிக் கொண்டால் உண்மையை தேடு, தைரியமாக செல். உன் பயமே உனக்கு வழிகாட்டும். இப்போதும் உன் அப்பாவிற்காகவும் பயப்படு. அந்த பயம் உனக்கு துணிச்சல் தரும். நான் துணிச்சலை வரவழைத்து கொண்டு கிணற்றுக்குள் இறங்கினேன். பயத்தின் நடுவிலும் அப்பாவிற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஒரு சக்தி எனக்குள் உந்தியது. பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். குட்டி சாத்தான் சிரித்தது. உன் அப்பாவுக்கு உண்மையை உணர்த்து. இந்த பெட்டி உனக்கு உதவும். நான் பெட்டியை திறந்தேன்.
உள்ளே ஒரு சிறிய பழைய சாவியும் ஒரு காகிதமும் இருந்தன. காகிதத்தில் எங்கள் வீட்டின் நிலத்தின் அசல் பத்திரம் மற்றும் அப்பா பதுக்கி வைத்திருந்த ஆவணங்கள் இருக்கும் இடத்தை குறிக்கும் ஒரு ரகசிய வரைபடம் இருந்தது.
நான் அப்பாவிடம் இந்த ஆவணங்களை காட்டினேன். அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். குட்டி சாத்தான் சொன்னது உண்மை. அப்பாவுடைய புதிய ஒப்பந்தம் பண்ணியவர் அப்பாவை ஏமாற்றி அவரது அனைத்து சொத்துக்களையும் அபகரிக்க திட்டமிட்டு இருந்தார். நான் கொடுத்த ஆதாரங்களால் அப்பா தப்பினார். அந்த கடன் ஒப்பந்தத்தையும் ரத்து செய்தார். பின்னர் அப்பாவுக்கு அந்த குட்டி சாத்தானை பற்றிய உண்மைகள் புரிந்தது. அது கெட்ட சக்தி அல்ல, மாறாக ஒரு குடும்பத்தை கண்காணித்து ஆபத்திலிருந்து காக்கும் ஒரு பாதுகாப்பு சக்தி. அப்பா அன்று முதல் குட்டி சாத்தானை பற்றி நல்லதாக பேச ஆரம்பித்தார். எங்கள் கிராமத்தில் அந்த பழைய வீடு குட்டி சாத்தான் வீடு என்று அழைக்கப்பட்டு அதில் குடியிருப்பவர்கள் பயப்படவில்லை, மாறாக அது ஒரு அதிர்ஷ்டமான வீடு என்று பேசிக்கொண்டனர். இந்த சம்பவம் எங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. பேராசையும் தன்னம்பிக்கையும் தான் ஆபத்து. அச்சம் என்பது பயமாக மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் எச்சரிக்கை உணர்வாகவும் நம்மளை தட்டி எழுப்பும் ஒரு சக்தியாகவும் செயல்படும். அந்த குட்டிச்சாத்தானின் மர்மம் உண்மையில் ஒரு எச்சரிக்கை மணியாகவும் ஒரு குடும்பத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றும் அருள் சக்தியாகவும் இருந்தது.
இந்த கதை உங்களுக்கு என்ன பாடம் கற்பித்தது? சில சமயம் நம் பயப்படும் விஷயங்களே நமக்கு நன்மை செய்யலாம் என்பதை தெரிந்து கொண்டீர்களா? மேலும் இதை மாதிரி கதைகளை தொடர்ந்து படிக்க கேள நம்ம சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.